Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா நூக்கல் நூக்கல் வச்சு ஒரு சூப்பரான உசிலி ஒன்று நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து நூக்கல் வந்து மூணு நூக்கல் நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் க தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். பொட்டு கடலை கொஞ்சம் தேவைப்படும், மிளகாய்த்தூள், ஜீரகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் நல்லா தோல் சீவி நல்லா அது க்ளீன் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா திருவிக்கலாம். தேங்காய் திருவல்லில் வந்து நல்லா திருவிக்கலாம். இந்த இந்த அளவுக்கு வரும். திருவிட்டு இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் வந்து பொட்டுக்கடலையும் பொட்டுக்கடலை கூடவே ஒரு டீஸ்பூன், ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து கடாய் வச்சு கடுகு எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கினேன். கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது இந்த ஸ்டேஜில் நம்ம திருவி வச்ச நூக்கல் வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். அந்த ஈரப்பதத்துலேயே அது வந்து நல்லா வேகும். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா வந்து மிதமான தீயை வச்சு நம்ம அதிலே நல்லா வேக விடலாம். தண்ணி விடக்கூடாது. அந்த நூக்கல்ல இருக்கிற ஈரப்பதத்துலேயே வேகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அதுக்கு தான் நம்ம துருவிக்கணும். பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலை, சோம்பு பவுடர் கொட்டி நம்ம வந்து ஒரு கலர் கலரி விடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பர் டேஸ்டி நூக்கல் உசிலி வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F.